அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு மரக்கன்றை எவ்வாறு தேர்வு செய்து அது எப்படி வந்து நடவு செய்வது, என்னென்ன மாதிரியான உரங்கள் வந்து நம்ம இடலாம், எவ்வளோ ஆழத்துக்கு குழியை நோண்டணும், இதை பற்றியான முழுமையான விளக்கம் வந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம நிலத்தில் எங்கே வந்து நம்ம மரம் நடுறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ எங்கள் நிலத்தில் பொறுத்தவரை நாங்கள் ஆல்ரெடி வேலி போட்டிருக்கோம். ஸோ அந்த வேலியை ஒட்டின மாதிரி நாங்கள் வந்து மரம் வந்து நடவு செய்ய போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய காற்றுகள் வந்து அந்த மரத்தின் மூலிமா தடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வேலி வரப்போகிறமா இருக்கிறதுனால நமக்கு வந்து எந்த விதமான பயிர் செய்ய பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்து இருக்க போகிறதில்ல. ஆனால் நாங்கள் முதல்ல வந்து குழி நோண்ட ஆரம்பிச்சிட்டோம். குழி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றடி பள்ளத்துக்கு வந்து நம்ம குழி வந்து வெட்டியிருக்கோம். ஸோ ஒன்றடி வெட்டும் போது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து அடியில் போகும். அதனால் நல்லா வந்து வேர் ஊனி வந்து வளரும். அதுக்கப்புறம் என்ன உரம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் மண்புழு உரம் வச்சுருந்தீங்கன்னா மண்புழு உரம் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மாடு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மாட்டுடைய தொழு உரம், நல்லா மக்கிய தொழு உரம் வந்து நம்ம கொடுக்கலாம். தொழு உரத்தை நம்ம வந்து இரண்டு கை மண்ணில் வந்து நல்லா கலந்துக்கிட்டு அதை வந்து குழியில் வந்து நம்ம போடணும். அப்புறம் நம்ம வாங்கியிருக்கக்கூடிய அந்த மரக்கன்று இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து ரொம்ப பொறுமையாக அதோடைய மேலே இருக்கக்கூடிய அந்த கவரை வந்து எடுத்துடணும். எடுக்கும்போது அடியில் ஏதாவது வேர் இருந்துச்சு அப்படின்னா பொறுமையாக எடுக்கணும். ஸோ இங்கே நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், இந்த மரக்கன்றுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேர் வந்து இருக்குது. சரிங்களா? இதை பற்றி நம்ம கடைசியாக வந்து பேசுவோம். இந்த மாதிரியான மரக்கன்றுகள் நடுறது மூலிமா நன்மை வருமா வராதா, எவ்வளோ ஹைட்டுக்கு வந்து மரக்கன்றுகள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம நல்லா வந்து கலந்து வச்சுருக்கக்கூடிய அந்த தொழு உரமும் மண்ணும் சேர்ந்த அந்த கலவையை முதல்ல நம்ம ரெண்டு கை வந்து குழிக்குள்ளே வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறமா அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் அந்த கலவையை வந்து நம்ம வந்து ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறோம். நடும்போது அந்த கன்றுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த மண் வந்து உடையாமல் வந்து நடுங்க. சரிங்களா?
ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் உள்ள இடைவெளி குறைந்தபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு இருக்கணும்.
இப்போ வந்து நம்ம உயிர் தண்ணியை வந்து நம்ம விட ஆரம்பித்தாச்சு. ஸோ இப்போ தண்ணி ஊற்றிட்ட அப்புறமா நம்மளோட வேலை வந்து முடிஞ்சுதா அப்படின்னா இல்லை. நம்ம ஒரு மரக்கன்று வளரும்னா ஒரு இரண்டு வருடம், ஒன்றிலேருந்து இரண்டு வருடம் அதை வந்து நம்ம புள்ளை மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கணும். ஸோ இப்போ நம்ம தொழு உரத்தை பற்றி பேசும்போது இப்போ புதுசாக போட்டிருக்கூடிய சாணத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. குவிச்சு வச்சுருப்பீங்களா, அதில் அடியில் இருக்கக்கூடிய நல்லா மக்குன அந்த சாணியை வந்து நீங்கள் போடுறது மூலிமா எளிமையாக வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து அந்த சாணியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து அதை எடுத்துக்கும்.
அதே போல் எவ்வளோ உயரத்துக்கு நம்ம மரக்கன்றுகள் தேர்வு செய்யணும் அப்படின்னா ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடி, மேக்ஸிமம் ரெண்டு அடி, சரிங்களா? அதுக்கு மேலே வந்து நீங்கள் மரக்கன்றுகள் வந்து வாங்காதீங்க. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், இந்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து வேர்கள் வந்து வெளியே வந்துருச்சு. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா மரத்தை பொறுத்தவரை அது வந்து ஆணி வேர் வந்து நல்லா வந்து ஆழமாக போகும். இப்போது நல்ல ஒரு நான் ஆறு மாதம் கன்று, இல்லை ஒரு வருஷம் கன்று, இல்லை மூணு வருஷம் கன்றுலாம் விற்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வாங்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஆணி வேர் வந்து அந்த கவருக்குள்ளேயே ஒரு காயில் மாதிரி, சரிங்களா, வட்டமாக அங்கேயே வந்து ஆர சுற்ற ஆரம்பிச்சிடும். அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பூமியில் நட அதோடைய வேர் வந்து ஆழமாக வந்து பார்த்திங்கன்னா பூமிக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாகுது. மரமோடைய பொழைப்பு மரம் வந்து பொழைக்கக்கூடிய திறன் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகுது. நிறைய போல் நிறைய காற்று அடித்தாலும் மரம் வந்து விழக்கூடிய தன்மையை வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதே போல் மரம் வந்து சீக்கிரம் வந்து ஊறி பெருக்கக்கூடிய தன்மையும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகும். அதனால் நம்ம கன்று தேர்வு செய்யும் போது ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்யுங்க. பெரிய மரம் வச்சா சீக்கிரமாக வளர்ந்துடும் அப்படின்றதுலாம் எதுவும் கிடையாது. ரெண்டுமே ஒரே அளவில் தான் வளரும். இப்போ நாம் தோட்டத்தில் வச்சுருக்கக்கூடிய இந்த மரக்கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மகாகனி மரம். இது வந்து ஆப்பிரிக்கா நாட்டை சார்ந்த கயா மகாகனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. நானும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் பார்த்து தான் நான் வந்து வாங்கினேன். பட் நான் வாங்கினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ உயரத்தில் தான் நான் வாங்கியிருந்தேன். ஆனால் இது வந்து சரியான தேர்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, சரிங்களா? நம்ம வாங்கும் போது ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடி தான் வாங்கணும். நிறைய வளர்ந்த மரங்களை வந்து தயவு செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வாங்காதீங்க. நான் வந்து ஏக்கர் கணக்கில் மகாகனி மரம் வைக்க போகிறேன், வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஆல்ரெடி நிறைய வந்து விவசாயம் சார்ந்த நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா மகாகனி மரம் வந்து வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, மகாகனியை பொறுத்தவரை இது வந்து ரொம்ப சாஃப்ட் வுட்டு, ஹார்ட் வுட்டு கிடையாது. சாஃப்ட் வுட்டு அப்படின்னா ப்ளைவுட்டுக்கு மட்டும்தான் போகும். அதனால் நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் வந்து டிம்பர் மரமாக இது மாறும், இது வந்து தேக்கு போல் டிம்பர் மரமாக ஆகும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். தேக்கு வந்து நீங்கள் நடும்போது ஈஸியாக வந்து விற்றுரும். ஏன்னா நான் நாம் சும்மா உங்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மர வேலை செய்யக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் பேசுங்க, இல்லைனா அங்கே இருக்கக்கூடிய மர அறுக்கக்கூடிய இடங்கள் இருக்கு இல்லையா, அங்கே போய் பேசுங்க. அவங்களே வந்து சொல்லுவாங்க என்ன மரம் வந்து மக்கள் வந்து விரும்பி வாங்குறாங்க. ஏன் உங்களுக்கே தெரியும், சரியா? நம்ம வீட்டுக்கு செய்யணுன்னாலும் தேக்கு தான் போவோம். எந்த விதமான ஒரு ஃபர்னிச்சர் செய்யணும் இல்லைன்னா க வாசப்படி செய்யணுனாலும் தேக்கு வேம்பு அதுக்கு தான் நம்ம போவோம். நம்ம வந்து மகாகனி அப்படின்ற மரத்தை வந்து நம்ம பயன்படுத்துவோமா அப்படின்னு நீங்கள் வந்து யோசித்து பார்த்துக்கோங்க. அதனால் நம்ம நடவு செய்யும் போது இதை விட தேக்கே வந்து பெட்டருங்க. ஏன்னா அது ஈஸியாக வந்து விற்பனை வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது, இதுக்கு வந்து கம்மியாக இருக்குது. அது வந்து நம்ம யோசித்து பார்க்கணும். இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு மரத்தை பற்றின சில விஷயங்கள் தான் நம்ம பேசியிருப்போம். பேசணுன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு மரம் சார்ந்த ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லை நம்ம வாட்ஸ்அப் குழுவும் வந்து கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. ஸோ அங்கே போய் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் சந்தேகங்களை வந்து கேட்கலாம்.
நான் இந்த வீடியோவில் பேசக்கூடிய அனைத்து விஷயமும் நான் ஆல்ரெடி மரங்கள் வைத்திருக்கக்கூடிய விவசாய நண்பர்கள்கிட்ட பேசியோ இல்லை நான் அது சார்ந்த பயிற்சிகளுக்கு போயோ நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் தான் அங்கே பேசியிருக்கேன். ஸோ இதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் கீழே வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம அடுத்த வீடியோக்களில் அதை வந்து இல்லாமல் பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவை மற்ற விவசாய நண்பர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பகிருங்க. ஸோ இதே போல் அடுத்த இன்னொரு வீடியோ பதிவில் நம்ம வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.